என் அன்பு தமிழ்ச் சொந்தங்களே, Vijay Seetharaman பேசுகிறேன். தமிழர்கள் திராவிடர்களா? தமிழர்கள் இந்துக்களா? இந்த இரண்டு மிகப்பெரிய கேள்விகளுக்கு விடை காண்பதுதான் இந்த பதிவின் நோக்கம். தமிழர்களின் தொன்மை என்பது பல்லாயிரம் ஆண்டுகள் என்பதை உலகம் இன்று ஒத்துக்கொண்டு விட்டது. தமிழின் தொன்மையான நூட்கள் எதிலும் திராவிடம் என்ற சொல்லே கிடையாது. தமிழர்கள் யாரும் தங்களை திராவிடர்கள் என்று கூறிக்கொண்டதும் கிடையாது. அப்படியாயின் இந்த வார்த்தை எங்கிருந்து வந்தது என்று சொன்னால், பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியிலே கால்டுவெல் அவர்கள் தென்னிந்தியாவில் பேசப்பட்டு வந்த பனிரெண்டு மொழிகளை ஒன்றிணைத்து அதை டிராவிடியன் லிங்குவிஸ்டிக் என்று வகைப்படுத்துகின்றார். அதைத் தொடர்ந்து உலக அளவில் செய்யப்பட்ட அனைத்து ஆராய்ச்சிகளிலும் திராவிடம் என்ற பெயரே குறிப்பிடப்பட்டு Tamil என்பது பின்னுக்கு தள்ளப்படுகிறது. மேலும் தென்னிந்தியாவில் வசிக்கக்கூடிய இந்த பனிரெண்டு மொழி பேசக்கூடிய அனைவரும் திராவிடர்கள் என்று அடையாளம் காட்டப்படுகிறார்கள். பெரியார் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட திராவிடக் கழகம் தமிழர்கள் திராவிடர்கள் என்ற சிந்தனையை ஊட்டுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பெரியாரின் தலைமையில் திருவாரூரில் நடைபெற்ற நீதிக்கட்சியின் மாநாட்டில் தாழ்த்தப்பட்ட மக்களை குறிப்பிடுவதற்கு ஹரிஜன் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு பதிலாக ஆதி திராவிடர் என்று பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்படுகிறது. பெரியாரை தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகமும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் திராவிட கட்சிகள் என்ற அடிப்படையிலேயே தங்கள் கொள்கைகளை பரப்பியதால் தமிழர்கள் அத்துணை பேரும் திராவிடர்கள் என்ற ஒரு மாய நிலை உருவாகிவிட்டது. மேலும் ஆதி திராவிடர்கள் என்ற ஒரு கோட்பாடே தவறானது. தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்களை ஆதி திராவிடர்கள் என்று குறிப்பிட்டால் பாதியில் வந்த திராவிடர்கள் யார்? பட்டியலினம் என்று சொல்லக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிரிவினரை ஆதி திராவிடர்கள் என்று குறிப்பிட்டால் பட்டியலினத்தில் அல்லாத மற்ற பிரிவினர்கள் பாதியில் வந்த திராவிடர்களா? பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் ஆதியிலிருந்தே இந்த பூமியில் வாழ்ந்து வருபவர்கள் இல்லையா? அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? இந்த சிக்கலான இடத்தை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழை தாய்மொழியாக கொண்டு காலம் காலமாக Tamil பேசி வரும் அத்துணை பேரும் தமிழர்கள். அவர்களில் ஆதியில் வந்த திராவிடர்கள் என்றோ பாதியில் வந்த திராவிடர்கள் என்றோ யாரும் கிடையாது. இன்னும் சொல்வதானால் அவர்கள் திராவிடர்களே கிடையாது. தேவநேய பாவாணர் அவர்கள் திராவிடம் பற்றி குறிப்பிடும் பொழுது ஆரியமும் திராவிடமும் ஒன்றென அறிய முடியும், ஆனால் Tamil என்றுமே திராவிடம் ஆகாது. திராவிடம், திராவிட நாடு, திராவிடர்கள் என்ற வார்த்தைக்கு பதிலாக Tamil, தமிழன், தமிழ்நாடு என்ற வார்த்தைகளை மாத்திரமே பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகின்றார். மேலும் Tamil தந்தை சீபா ஆதித்தனார் இது பற்றி கூறும் பொழுது தமிழர்களை திராவிடர்கள் என்று குறிப்பிடுவது ஒரு வரலாற்று பிழை என்று கூறுகின்றார். தமிழர்களுக்கு எப்படி திராவிடம் என்ற ஒரு போர்வை போர்த்தப்பட்டதோ அதே போன்றுதான் தமிழர்கள் மீது போர்த்தப்பட்ட இந்துக்கள் என்ற போர்வை. நண்பர்களே, இந்து மதத்திற்கு எதிரான கருத்துக்களை நான் தெரிவிப்பதாக தயவு செய்து புரிந்து கொள்ளாதீர்கள். நடுநிலைமையான சிந்தனையோடு எது வரலாறு என்பதை தெரிந்து கொள்வதற்கான பதிவுதான் இது. ரிக் வேதம் தோன்றி ஏறக்குறைய மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாகிறது. இந்து மதத்தின் அடிப்படை வேதமே அதுதான். ஆனால் Tamil மொழிக்கான முதற்சங்கமானது நான்காயிரத்தி நானூற்றி நாற்பது ஆண்டுகள் நடைபெற்றது என்று இறையனார் களவியல் உரை கூறுகிறது. காச்சின வழுதி முதலாக கடுங்கோன் ஈராக என்று எண்பத்தி ஒன்பது அரசர்கள் அதை கட்டி காத்ததாக வரலாறு பகர்கிறது.
இந்த முதற் சங்கத்தில்தான் பரிபாடலும் முதுநாரை போன்ற நூற்களும் பாடப்பட்டன. இடைச்சங்கம் ஏறக்குறைய மூவாயிரத்து எழுநூறு ஆண்டுகள் நடைபெற்றதாக வரலாறு கூறுகின்றது. கடைச்சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகள். மூன்று சங்கத்தின் காலங்களையும் கூட்டி பாருங்கள், ஏறக்குறைய பத்தாயிரம் ஆண்டுகள் வரும். ஒரு மொழிக்காக சங்கம் வைத்து அதை பத்தாயிரம் ஆண்டுகள் நடத்தி வந்தவர்கள் நாம். அப்படியாயின் தமிழர்கள் எத்தனை ஆயிரம் ஆண்டு காலத்திற்கான வரலாற்று பின்புலத்தை கொண்டவர்கள் என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அன்றைய காலகட்டத்தின் தமிழர்களுடைய வழிபாட்டு முறை என்ன? யாரை வழிபட்டார்கள்? அதற்கு என் ஐயன் வள்ளுவன் அழகான விளக்கத்தை கொடுப்பார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று. மூதாதையர்களையும் முனிவர்களையும் வீரர்களையும் பாதுகாப்பு வழங்கிய உத்தமர்களையும் மரியாதை செலுத்தும் விதமாக கடவுளாக வழிபடுவது நம் பாரம்பரியம். அகத்தியர் தொடங்கி நாயன்மார்கள் வரையிலும் வீரன், சூரன், கருப்பன் என்று அத்தனை பேரையும் வழிபட்டு வருவது இந்த அடிப்படையில்தான். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக வர்ணாசிரமம் போன்று பிறப்பின் அடிப்படையிலான மனித பேதங்கள் Tamil முறையில் கிடையாது. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்று கூறியவர்கள் நாம். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று கூறியவர்கள். தமிழர்களின் பாரம்பரியம் என்பது இந்துக்களின் பாரம்பரியத்திலிருந்தும் வாழ்க்கை முறையிலிருந்தும் அடிப்படை தத்துவங்களிலிருந்தும் முற்றிலும் வேறுபட்டது. இங்கிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு சென்ற தமிழர்கள் இன்றைக்கும் பிற நாடுகளில் தங்களது சான்றிதழ்களில் தங்களது இனம் Tamil, சமயம் Tamil என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நான் இந்த பதிவின் மூலமாக உங்களிடம் கேட்கின்ற மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், தமிழர்களாகிய நாம் நம்மை ஏன் Tamil சமயத்தினர் என்று கூறக்கூடாது? நம்மை ஏன் Tamil சாதியினர் என்று குறிப்பிடக்கூடாது? அரசு சான்றுகளில் சாதி என்று குறிப்பிடும் பொழுது ஏன் Tamil என்று எழுதக்கூடாது? சமயம் என்ற இடத்தில் ஏன் Tamil சமயம் என்று குறிப்பிடக்கூடாது? உலக பொதுமறையாம் திருக்குறளே என் வேதம் என்று ஏன் கூறக்கூடாது? இதற்கு சட்டபூர்வமான அங்கீகாரத்தை பெறுவதற்கு ஏன் நாம் முயலக்கூடாது? இதுதான் என்னுடைய கேள்வி. சிந்திப்போம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் Vijay Seetharaman.